ஒரு தனித்துவமான தலைவன் ஜீவா, உங்களெல்லாம் தெரியும் நினைக்கிறேன். அண்ணா வந்து தமிழ்நாட்டினுடைய உச்சபட்ச பேச்சாளர், சாதாரண பேச்சாளர் அண்ணா. அண்ணா பேச்சுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு தமிழக பேச்சுலக வரலாற்றில் டிக்கெட் போட்டு மக்கள் கேட்டது. நல்லா நீங்கள் புரிஞ்சுங்க. இப்போல்லாம் காசு கொடுத்தா கூட போக மாட்டேங்கிறாங்க பேச்சை கேட்க. குவார்டர் வாங்கி தர வேண்டியிருக்கு, பிரியாணி வாங்கி தர வேண்டியிருக்கு, எங்கள் ஆள் பேசுகிறார் வான்னு கூப்பிட வேண்டியிருக்கு, வண்டி வைக்க வேண்டியிருக்கு, இவ்வளவு செஞ்சால் கூட ஆள் வர மாட்டேங்கிறான். அண்ணாவுக்கு டிக்கெட் போட்டு கூட்டம் வந்தாங்க. அதுலேயும் இந்த தஞ்சாவூர் ராமநாதன் செட்டியார் ஹால் இருக்குல்ல, நீங்கள் அப்போ அந்த பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கும் அந்த ஹாலு, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஹாலில் ஒரு முறை பேச வந்திருக்காரு அண்ணா. கூட்டம் வெள்ளம் மாதிரி கூடிருச்சு. அதில் என்ன செஞ்சுருக்காங்க, தஞ்சாவூரில் இருந்த அட்வொகேட் முழுக்கவும் சேர்ந்து அண்ணாவை இங்கிலீஷில் பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அண்ணா நீங்கள் இங்கிலீஷில் பேசுங்க, நான் உங்கள் பேச்சை கேட்கணும் அப்படின்னு இருக்காங்க. அண்ணா என்ன பண்ணியிருக்காரு, ஏன் எனக்கு தமிழில் ஒழுங்காக பேச தெரியாது நினைக்கிறேன்னு இருக்காரு. இல்லை நான் இங்கிலீஷில் பேசுங்க, நல்லா கேளுங்க. அண்ணா என்ன பண்ணியிருக்காரு, யோ என் கட்சி தோழர்கள்லாம் வந்திருக்காங்கய்யா, காசு கொடுத்து நான் எப்படி இங்கிலீஷில் பேச அவங்க எப்படியா புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மேதமையை பாருங்கள். முழு பேச்சு அப்படியே தமிழ்லேயே அப்படி அவருடைய பேச்சு எப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவார். எங்கள் அப்பா நான் கேட்டிருக்கேன், எனக்கு நான் ரொம்ப அண்ணாவை கேட்டதில்லை, நான் சின்ன பொடி பயலுங்க, எப்படி பாருன்னு நான் கேட்டிருக்கேன். எங்கள் அப்பா சொல்லுவார், ஒரு நல்ல வித்வான் வீணை வாசிச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும்னு அண்ணாவோட அந்த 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 மூக்குலேருந்து ஒரு சவுண்டு இருக்குல்ல, அந்த மூக்குலேருந்து ஒரு கன கன கனன்னு ஒரு சவுண்டு, ஆற்றொழுக்கான பேச்சு, ஏத்த இறக்கம் கிடையாத பேச்சு, அப்படியே விளையாடும் நகைச்சுவை வந்து நீங்கள் அவர் பேச்சில் மாதிரிலாம் எதிர்பார்க்கவே முடியாது. நகைச்சுவை அப்படியே கட்டி உருளும், பேச்சால் கட்டி போட்ட ஒரு தமிழ்நாட்டை அவர் ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு kalki கூப்பிடுறாரு. பேராசிரியர் kalki அவரை ஒரு எழுத்தாளர் சங்க மாநாட்டில் பேச வாங்கன்னு அண்ணாவை கூப்பிடுறாரு. போய் அண்ணா வரேன் kalki, kalki கிட்ட kalki க்கு அவரு கருத்து ரீதியாக ரொம்ப மாறுபட்டவங்க, ஆனால் மரியாதையாக இருப்பார். சொன்னார் பாருங்க ஷானுவாஸ், அந்த மரியாதைங்கிறது அண்ணா. நீங்கள் வந்து அண்ணான்னு கூப்பிட்டது இருக்குல்ல, அண்ணான்னு கூப்பிட்டது இருக்குல்ல, சின்ன வயசுக்காரன் அண்ணான்னு கூப்பிட்டான், அவரோட பெரிய வயசுக்காரன் அண்ணான்னு தான் அவரை கூப்பிட்டான். இப்போது ஜீவா kalki வந்தோன்னா ரெண்டு பேரும் நெருக்கமாக பேசிகிட்டு இருக்காங்க. போகிற நேரத்தில் என்ன செய்கிறாரு, kalki இங்கே வாங்க அப்படிங்கிறாரு. என்னங்கிறாரு, யாரெல்லாம் அந்த கூட்டத்தில் பேசுகிறான்னு கேட்குறாரு அண்ணா. அண்ணா அவர் சொல்கிறாரு, நாரண துரைக்கண்ணன் பேசுகிறார், கிவா ஜெகநாதன் அன்னைக்கு இருந்த பேச்சாளர் ராப்பி சேதுப்பிள்ளை பேசுகிறாரு. இப்படி வரிசையாக பேரெல்லாம் சொல்லிட்டு வரும்போது அப்படியா அப்படியா அப்படிங்கிறவர் கடைசியில் தோழர் ஜீவானந்தம் பேசுகிறாருன்னா அதை நான் மறந்துட்டேன் சொல்ல அப்படிங்கிறார். அண்ணா பளிச்சுன்னு என்ன சொன்னேன் அப்படிங்கிறார். தோழர் ஜீவா பேசுகிறாரு அப்படின்னு ஒன்று அண்ணா என்ன சொல்லிருக்காரு, ஜீவா kalki எல்லாரையும் கூப்பிட்டு பேசட்டும், ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் செய்யுங்கிறார். என்னங்கிறாரு, தோழர் ஜீவாவை கடைசியில் பேச சொல்லுங்கிறார். அப்போ நீங்கள் என்ன, நான் முதல்ல பேசுகிறேன் அப்படிங்கிறார் அண்ணா. kalki அண்ணா எல்லாரும் உங்கள் பேச கேட்க தானே வராங்க, நீங்கள் பாட்டுக்கு முதல்ல பேசுகிறேன்றீங்க அப்படிங்கிறார். அப்போ தான் அண்ணா சொன்ன பதில் என்ன தெரியுமா, உனக்கு தெரியாது kalki, தோழர் ஜீவா மட்டும் மேடைகளில் பேசிவிட்டால் நான் என்ன எவனாலும் பேச முடியாது, அத்தகைய பேச்சாளர் ஜீவா என்று அண்ணா சொன்னார். ஏன்னா அந்த பேச்சு அப்படி உயிர் இருக்கும். உங்களுக்கு தெரியுமில்ல கதை, பாரதிக்கு நினைவில்லம் திறக்கிறாங்க 48ல் எட்டயபுரத்தில். ராஜாஜி அப்போ கவர்னர் ஜெனரல் எங்கே கல்கத்தாவில், அவர் தான் கூட்ட தலைமை, அவர் தான் தலைமை, kalki தான் ஏற்பாடு. ஆனால் என்ன சிக்கல்னா, இதே ராஜாஜியும் kalki யும் தான் பாரதியை மகாகவி இல்லைன்னு சொன்னவங்க 30களில். பாரதி ஒரு மகாகவி அல்ல, Is a mere Tamil poet என்று சொன்னவர்கள் இவர்கள். ஆனால் அவங்களே கால ஓட்டத்தில் மகாகவி ஏற்றுக்கிட்டு மணிமண்டபம் திறக்குது. கவனிங்க, மேடையில் கவர்னர் ஜெனரல் உட்காந்துருக்காரு, ராஜாஜி இருக்காரு, எல்லாம் இருக்காங்க, பேச்செல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பார்வையாளனா வந்து ஜீவா உட்காந்துருக்காரு கீழே. அவரை யாரும் பேச கூப்பிடல. ஆனால் ஜனங்கள் எப்போவுமே நல்லவன். நான் பல கூட்டங்கள் சொல்லியிருக்கேன், அடிப்படை மக்கள் நல்லவர்கள், மனிதனே அடிப்படை நல்லவன். அவனை கெடுக்க தான் பல பேர் புறப்பட்டு வர்றாங்க ஜாதி மதத்தோட. உங்களுக்கு புரியுதா என்னன்ட்டு? உங்களுக்கு புரிஞ்சாதான் நம்ம தப்பிப்போம். ஆமாம், மக்கள் என்ன செய்கிறான், ஜீவாவை பேச சொல்லு, ஜீவாவை பேச சொல்லு அப்படிங்கிறான், கத்துறான் கடந்து. கல்கி என்ன செய்கிறார், பேப்பர் எடுத்து ஜீவாவுக்கு 5 நிமிடம் பேசவும் அப்படின்னு எழுதி சீட்டு போகுது ஜீவாவுக்கு. ஜீவா அதெல்லாம் ரொம்ப ஒபீடியன்ட்டான ஆள். சரி, மேடைக்கு வந்து பேச ஆரம்பிச்சிடுறாரு. பேசுனா ஒரு 5 நிமிஷம் நிறுத்த போகிறாரு. மக்கள் விடமாட்டேன்றாங்க. ஏன்னா பாரதி கவிதையை எனக்கு தெரிஞ்சு நல்லா சொல்கிற ஆள், எனக்கு நான் பார்த்த அளவில் பாரதி கவிதையை கேட்குற மாதிரி அள்ளி கொட்டுறது ஜெயகாந்தன். யாராவது ஜெயகாந்தனுடைய பேச்சை கேட்டு பாரதி கவிதை சொல்ல கேட்டிங்கன்னா சோறு தண்ணியெல்லாம் வந்து கேட்கலாம், அப்படி சொல்லுவார் ஜெயகாந்தன் வந்து கவிதைகளை. இவர் ஜீவா அதை தாண்டன ஒரு ஆள். ஆமாம், அட்டி பின்றாரு. ஜனங்கள் பேசு பேசு பேசுங்கிறான் அவரை, ஜீவாவை. எல்லாம் பேசி முடிஞ்சிருது சார். வேத்து கொட்டவருக்கு நீங்கள் அவர் ஜீவபாரதிக்கு போய் வாங்குங்க. ஜீவபாரதி ஜீவாவின் மேடை பேச்சுன்னு புத்தகம் போட்டிருக்காரு. நீங்கள் அந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அரக்காயில் டிராயர் தான் ஜீவா போட்டிருப்பார். ஆஃப் ட்ரௌசர் தான் அவருடைய காஸ்டியூம். ஆஃப் டிராயர் போட்டுக்கிட்டு மைக்கை பிடிச்சிட்டு சிங்க மாதிரி பேசுனா, அதுவும் அந்த காலத்தில் மாட்டு வண்டி மேல நின்று பேசுவாங்க. இது மாதிரிலாம் மேடையெல்லாம் இப்போல்லாம் இன்னும் தமிழக அரசை கையெடுத்து கும்பிடணும். நிஜமாக சொல்கிறேன், நல்ல மேடை போட்டு கொடுத்துருக்கிறீங்க. மாட்டு வண்டியில் வந்து பேசுவாராம். மாடு எவ்வளோ நேரம் சார் கேட்டுக்கிட்டு இருக்கும், அது நவுந்துரும்ல. இவர் இந்த பேச்சு உற்சாகத்தில் மாடு நகர்றதுன்னு தெரியாமல் பேசிட்டா இருப்பாராம். இந்த தெருவில் பேசுகிற கூட்டம் அடுத்த தெருவில் போய் முடிஞ்சிருமா. அப்படி பேசின ஒரு பேச்சாளர் பேசி முடிச்சு எல்லாம் ஆயிடுச்சு, கீழே வர்றாருங்க. ஒரு சின்ன வயசு பொண்ணு இப்படி எதுக்கு உட்காந்துருக்கா. அங்கேருந்து போன ஒருத்தர் அந்த பொண்ணுக்கிட்ட போய் பணிவா, எப்பாப்பா எப்படி ஐயா பேசுனாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவருக்கு ஜீவாவுக்கு என்னடா நம்ம பேச்சை போய் ஒரு சின்ன பிள்ளைய கேட்குறாங்களேன்னு இவர் தோணும்ல யாராக இருந்தாலும். நீங்கள் இப்போ நான் தான் பேசுகிறேன், இப்போ என்னோட வயசில் மூத்தவரை போய் என்னங்க நந்தலாலா பேச்சு எப்படி இருந்துச்சு அப்படின்னா அது நான் ரசிப்பேன். ஒரு சின்ன ஒரு பொடியனை போய் எப்படி இருந்துச்சுன்னா எனக்கு எப்படி இருக்கும் அப்படி தான் தோணும்ல. போய் கேட்டவுடனே ஜீவா பார்க்குறாரு. அந்த பொண்ணு ஏந்திரிச்சு சொல்கிறா, அப்படியே எங்கள் அப்பா பேசுகிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறா. அந்த பொண்ணு யார் தெரியுமா? பாரதியின் மகள் சகுந்தலா பாரதி என்பதை மனதில் வச்சுங்க. ஏன்னா அப்படி ஒரு ரசீகரமான தமிழ்நாட்டின் சொத்து ஜீவா.